ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஒரே ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க. எவ்வளோ அழகா இருக்கீங்க பாருங்க, அங்கே பாருங்களேன், நல்லா இருக்கீங்க தானே? ம், ஹாய் சொல்லுங்க ப்ளீஸ். ஹாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒரு ஹாய் மட்டும் ப்ளீஸ்ப்பா. வேணாமா வேணாமா? சரி நில்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். பேக்ரவுண்ட்லாம் பார்த்துட்டு நினைப்பீங்க நாங்கள் இன்னொரு இடத்துல இருக்கோம், எங்கே இருக்கீங்க என்னன்னு கூட யோசிக்கலாம். நான் வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்கேன். என்னோட அம்மாச்சி இருக்காங்கல்ல, அவங்களோட சொந்த தங்கச்சியோட பேரனுக்கு, சித்தி பையனுக்கு அண்ணனோட மேரேஜுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பொன்னமராவதிக்கு பக்கத்தில் பொன்புதுப்பட்டிங்கிற ஊரில் இருக்கேன். நல்ல மழைங்க. நேற்று நிச்சயதார்த்தத்துக்கு மண்டபத்துக்கு வந்திருந்தோம். இது வந்து வியாழக்கிழமை நைட்டு நாங்கள் மண்டபத்தில் எடுத்ததுங்க. நிச்சயதார்த்தத்துக்கு வந்திருந்தோம். அன்னைக்கு செம்ம மழை. அன்னைக்கு சாயங்காலத்துலேருந்தே நல்ல மழைங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போதுமே அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நத்தத்துலேயும் செம்ம மழை. தேஜுவும் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு கிளம்பிட்டு நத்தத்துக்கு போனோடனே பால் வாங்கி கொடுத்தோம், குடித்தா. நான் ஒன்றுமே சாப்பிடாம நிலக்கடலை சாப்பிட்டேன். ரெண்டு பேருக்குமே சேரல, பயங்கர வாமிட்டுங்க. நல்ல வேளை எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸு கொண்டுட்டு போனனால பஸ்ஸுலேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி தான் தேஜுவை நாங்கள் மண்டபத்துக்கே கூட்டிகிட்டு போனோம். செம்ம டயர்டில் இருந்தோங்க, அதனால அப்போ எடுக்கலை. பொன் பகவான் பட்டி, அங்கே தான் மண்டபம் இருக்குது. அங்கே வந்து நேற்று நைட்டு நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. இன்னைக்கு காலையில் பொன்னமராவதியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் அழகு நாச்சி அம்மன் கோவில். அது வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில், நிறைய பேர் குலதெய்வ கோவில். எங்கள் அம்மாச்சி வீட்டோட குலதெய்வ கோவில் வந்து அதுதான். அங்கே தாலிக்கட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மண்டபத்துக்கு போயிடுவோம். இப்போ எல்லாரும் காலைல கிளம்பிட்டு இருக்கோம். இங்கே கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் என்னோட அண்ணனுக்கு ப்ளஸ் பண்ணுங்க, அவங்க சந்தோஷமா இருக்கணும். சரி வாங்க, என் அண்ணாவோட மேரேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் விஷ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே வெளியே இருக்காங்க. இது வந்து அப்பத்தா வீடு, அம்மாச்சியோட அண்ணா வீடு. நல்ல மழை பெய்யுது. அப்பத்தா வீட்டில் கடை வச்சுருக்காங்க. எல்லாருமே கிளம்பி முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லா குழந்தைங்களும் அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. தேஜு இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். என்னோட சித்தி தான் ரெடி பண்ணி விட்டாங்க. செம்ம அழகாக இருந்தா. ஆனால் மண்டபத்துக்கு போகும்போது போட்ட மேக்கப் எதுவுமே இல்லை. போகும்போதும் கொஞ்சம் மழைங்களா, வண்டியில் பாதி நனைஞ்சிட்டா. எழுந்திரி எழுந்திரிச்சு காமி, அழகா இருக்கும்.
இப்போ எல்லாருமே நாங்கள் மண்டபத்தில் இருக்கோம். பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே காரில் கோவில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தாலி கட்டுறதுக்கு நல்ல நேரம் வந்து காலையில் ஒன்பதே காலிலேருந்து பத்தரையோ என்னமோ தான், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். அப்பத்தா வீட்டிலேருந்து வீடியோ எடுக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல மலைங்களா, மலையில் தான் அப்பத்தா வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வண்டி நின்னுது. மினி வேன் மாதிரி இருக்கும்ல, அதில் தான் நாங்கள் வந்தோம். இப்போ மறுபடியும் கோவில் கிளம்புறோம். எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. சரி, நெக்ஸ்ட்டு நம்ம கோவில் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். அவங்க தான் அண்ணா அண்ணி. அண்ணாவுக்கு வந்து ஒரு தம்பி ஒரு தங்கச்சி. தங்கச்சிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த கட் அவுட்டில் இருக்காங்க பாருங்கள், பிளாக் கலர் குர்த்தி. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்குது, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. தம்பிக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் கோவிலுக்கு வந்தோம். எல்லோரும் வண்டியிலேருந்து இறங்கிட்டு இருக்காங்க. நேற்று நான் அம்மா தேஜு மட்டும்தான் வந்தோம். அப்பா வந்து காலைல சீக்கிரமாகவே நான் கோவிலுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி அப்பா ஃபோன் பண்ணிட்டாங்க நான் கோவிலில் இருக்கேன்னு. இதுக்கப்புறம் தான் போய் பார்க்கணும். சரி வாங்க போகலாம். நாங்கள் எல்லோரும் வண்டியிலேருந்து கோவில்கிட்ட இறங்கினோம். அத்தை மாமா அதுக்கப்புறம் அத்தை பொண்ணுங்க எல்லாருமே இருந்தாங்க. பார்த்த உடனே தேஜு ஓடி போயிட்டாங்க. உடனே தூக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தோம். இது வந்து அம்மாவோட குலதெய்வ கோவில். எங்களோட குலதெய்வ கோவில் வந்து சின்ன கருப்புசாமி, சரிங்களா. அம்மா கல்யாணத்துக்கு போகும்போது கண்டிப்பாக அழகுநாச்சியம்மன் கோவிலுக்கு போகணும், ஏன்னா அங்கே போய் அர்ச்சனை பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரிம்மா நானும் அப்போது ஒரு அர்ச்சனை பண்ணிக்க சொன்னேன். அதனால் அம்மா அர்ச்சனை தட்டு வாங்க போயிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே உள்ளே தான் போயிருக்காங்க. நானும் ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கணும். அதுக்கு முன்னாடி கோவில் வெளியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இனிமேல் தான் வாங்குவேன். எப்போதும் போல் தேங்காய், வாழைப்பழம், பத்தி, பூ, விபூதி, அதுக்கப்புறம் வெத்தலை எல்லாமே வாங்கிட்டு எனக்கு மாலை வாங்கணும்னு ஆசையாக இருந்தது. அதனால் ஒரு ரோஜா பூவும் சம்மங்கி பூ இருக்கும்ல, அந்த மாலை ஒன்று வாங்கிக்கிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கோவிலுக்கே போயிட்டு நம்ம காணிக்கை கொடுக்கும்போது நான் சில நேரம் ஐம்பது ரூபா கொடுத்தேன் அப்படின்னா சொல்லுவாங்க, ஏன் பத்து ரூபா இருபது ரூபா கொடுக்கலாம்லன்னு சொல்லும்போது நான் அவங்கக்கிட்ட சொல்கிறத நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம சாமிக்கிட்ட நம்ம யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் எனக்கு இது வேணும்னு கேட்டு சாமி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதிகமாக தான் கொடுப்பாங்க. நம்ம கொடுக்குற பத்து ரூபா மாதிரி நம்மளுக்கு பத்து ரூபா வராது, சரிங்களா. அதனால் அவங்க கொடுக்குற வாழ்க்கை, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் நம்ம சந்தோஷங்கும்போது கடவுளுக்கு கொடுக்குற பணத்தில் என்றைக்குமே கணக்கு பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். நான் சொல்கிறது சரின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் தம்ஸ்அப் போடுங்க, சரிங்களா. கோவிலுக்குள்ளே போன உடனே லெஃப்ட் சைடில் கருப்புசாமி சிலை இருந்தது. அப்பா சாமி கும்பிட்டாங்க பார்த்தீங்களா. எந்த கோவில் போனாலுமே காவலுக்கு நிற்கிறவங்க தான் கருப்பு சாமி இல்லைங்களா? அதனால அப்பா கருப்பு சாமியை கும்பிடாம எங்கேயுமே போக மாட்டாங்க. இப்போ கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருமே உட்காந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அண்ணாவோட மேரேஜ் தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது. ஏன்னா டென்த்து முடிச்சதுக்கப்புறம் கம்பெனிக்கு போயிட்டேன். அங்கே வந்து இந்த மாதிரி ரிலேட்டிவ் வீட்டுக்கு யாருக்காவது கல்யாணம் அப்படின்னாலாம் லீவ் கிடைக்காது. பொங்கல் இல்லாட்டி தீபாவளி திருவிழா இந்த மாதிரி தான் வருவேன். அதுலேயுமே சில டைம் எனக்கு லீவ் கிடைக்காதுன்னா வர முடியாது. அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வருஷம் கோயம்புத்தூர்ல இருந்தோம். அதுக்கப்புறம் குழந்த பிறந்துச்சுன்னு ஒடிசா போயிட்டோம்ல. நான் பக்கத்துல இருந்து பார்க்குற ஃபஸ்ட்டு மேரேஜ் அண்ணாவோட மேரேஜ் தான். இன்னொன்று, நான் இந்த கல்யாணத்தையே வீடியோ எடுக்கலான்னு சொல்லி நினச்சப்போ வீட்டிலையா இருக்கட்டும் இல்லை மண்டபத்துலையா இருக்கட்டும் பாட்டு ஓடுமே, தாலி கட்டும் போதெல்லாம் அந்த ஒரிஜினல் சவுண்டெல்லாம் வீடியோவில் காமிக்க முடியாதோன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். ஆனால் கோவிலில் வந்து கூட்டத்தில் இருந்தவங்க மட்டும்தான் பேசுகிற சத்தம் கேட்கும், பாட்டெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அண்ணாவோட தாய் மாமா அப்புறம் அண்ணியோட தாய் மாமா எல்லாரும் கங்காணம் கட்டிட்டு இருந்தாங்க. தாலி கட்டி முடிச்சாச்சு. தாலி கட்டுறதுக்கு முன்னாடியிலேருந்து தாலி கட்டி முடிக்கிறது வரையும் கொஞ்சம் பாட்டு பாட்டாக ஏன் காமிச்சேன் அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போது நீங்கள் எப்படி ஒடிசாவில் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற கல்ச்சர் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி ஒடிசாவில் வந்து நான் யூடியூப் வச்சுருக்கேன்னு எங்கள் ரிலேட்டிவ் மெம்பரு, அதுக்கப்புறம் முக்கியமாக அக்கா, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புரியலாட்டியுமே எப்படி நான் வீடியோ எடுக்கிறேன்னு பார்க்குறவங்க இருக்காங்க. அதனால கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சேன். அதோடு சேர்ந்து நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அண்ணாவையும் அண்ணியையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலை போடுறது, மாப்பிள்ளை பொண்ணுக்கு மாலை போடுறதுன்னு ஃபோட்டோ ஷூட்டு தான் நடந்துட்டு இருந்தது. தாலி கட்டி முடிச்சிட்டாங்கல்ல, கோவிலேருந்து எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பும்போது நாங்களும் கிளம்பணுங்கிறக்காண்டி அப்பா அர்ச்சனை மாற்ற போகலான்னு சொல்லி கூப்பிட்டோடனே நான் அர்ச்சனை மாற்றுறதுக்கு போயிட்டேன். அர்ச்சனை பண்ணுறதுக்கு இப்போ தான் உள்ளே போகிறோம். நான் எப்படி அர்ச்சனை பண்ணுற இடத்துலேருந்து வீடியோ எடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு சரியாக தெரியாது. அதனால் இங்கேருந்தே சாமி கும்பிட்டுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாரையும் பார்த்ததுலேயும் சரி, கல்யாணத்தில் கலந்துக்கிட்டதாக இருக்கட்டும், அர்ச்சனை பண்ணது எல்லாத்துலேயுமே ரொம்ப ஹாப்பி. அப்பா அத்தை மாமா எல்லாருமே கோவிலை சுற்றி பார்த்து சாமி கும்பிட போகிறாங்க.
இப்போ நானும் சாமி கும்பிடுறேன். இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவிலுங்க. கோவிலுக்கு முன்னாடியுமே நான் ஒரு ஃபோட்டோவில் காமிச்சிருப்பேன். அந்த இடத்துல வீடியோ எடுத்தேன், ஆனால் அது இல்லை, நான் இல்லை நான் தான் எடுக்காம விட்டுட்டேனான்னு தெரியல. அந் முன்னாடி இருக்க சிலையை பார்த்தாலுமே தெரிஞ்சிருக்கும். நாற்பது வருஷத்துக்கு ஒரு டைம் சாமியே உத்தரவு கொடுப்பாங்களாம். அந்த உத்தரவுக்கு அப்புறம்தான் கோவிலில் வந்து எந்த ஒரு கட்டடமாக இருந்தாலும் சரி எல்லாமே புதுசாக ரெடி பண்ணுவாங்களாம். இந்த கோவிலில் இன்னொரு ஆச்சரியமும் இருக்குது. கோவிலுக்குள்ளே ஒரு விளக்குல எண்ணெய் இல்லாமையே தண்ணியில் விளக்கெரியுமா, அது ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த விளக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, அதை வீடியோ எடுக்க விடுவாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் எண்ணெய் இல்லாமல் தண்ணியில் எரியிற விளக்கு இங்கே இருக்குது.
உங்களுக்கு தெளிவாக அந்த கம்பியை சங்கிலியை பிடிச்சிக்கிற கை தட்டு.
வேணாம் வேணாம், பிள்ளைய கை தட்ட சொல்லாதீங்க.
எல்லாத்துக்குமே மறுபடியும்
நல்லா சொல்லு, ஒன்ஸ் மோர் சொல்லாதீங்க.
இன்னொரு ஒன்ஸ் மோர்லாம் கிடையாது, மறுபடியும்
பரவாயில்ல.
தாத்தா மறுபடியும் தாத்தா மறுபடியும் கிட்டே கிடக்கேன்.
இப்போ எல்லாருமே மண்டபத்துக்கு கிளம்பிட்டாங்க. கோவிலுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும்ல, அதான் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. நாங்களும் உட்காந்துட்டு மண்டபத்துக்கு கிளம்புறோம்.
ராத்திரி பஸ் உன்னை வெளுத்து விடுவேன் நீ.
இப்போ வந்து மார்னிங் என்ன சாப்பாடுங்கிறத பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியில் பொங்கல் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் இட்லி வச்சாங்க. நெக்ஸ்ட்டு உளுந்த வடை, சாம்பார், கார சட்னி வச்சாங்க. அப்புறம் ஊத்தாப்பம். இதுதான் மார்னிங் டிஃபன். இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, குழந்தை இருக்கிற அம்மாங்க வந்து அவங்க இது வேணும் அது வேணும்னு கேட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அவங்கள சமாளிக்கிறதுக்கே பாதி வேலை முடிஞ்சிருக்கும். டீனேஜ் பொண்ணுங்க வந்து பசங்களை சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, சொந்தக்காரங்க வருவாங்க, அவங்கள எப்படி இருக்கீங்க நல்லா விசாரிக்கிறது, பேசுறது, இதில் டைம் முடியும். அந்த டைமில் வந்து அண்ணா நீங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறவங்க எல்லாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நாங்களுமே எங்கள் ஃபேமிலியோட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணிக்கு மேலே மதியம் சாப்பாடு வந்து சாதம், கறிக்குழம்பு, சிக்கன், மீன், முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் ஆட்டுக்குடல் ஈரல் தனியாக ஒரு பொரியல் மாதிரி செய்வாங்க, அது வெண்டைக்காய் இதெல்லாம் வச்சாங்க. மேடம்க்கு மீன் வைக்கும்போதே பசி எடுத்துருச்சு போல், சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இனிமேல் தான் சாப்பிடணும். அவளை வீடியோ எடுக்கும்போது அம்மா என்னை காமிமா என்னை காமிமான்னு சொல்லி அவள் சாப்பிட்றத உங்ககிட்ட காமிக்கணும்னு வேற அடம் பிடிச்சா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அம்மா தனியாக மொய் எழுதுனாங்க, நான் தனியாக மொய் எழுதிட்டு ரெண்டு இருபதுக்கு சிங்கம்புணரிக்கு ஒரு பஸ் இருக்குன்னு சொல்லி உடனுக்குடனே நாங்கள் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் நல்லா தூக்குங்க. ஏன்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டதுக்கு இடையில ரொம்ப நேரம்லாம் ஆகலை, சும்மா ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்குமா. அதனால் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு வந்தோம் பஸ்ஸில். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு நாலரை இருக்குங்க. நானும் அம்மாவும் தானே கல்யாணத்துக்கு போயிருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் வீட்டில் இருந்தாங்க. இருந்தாலும் பாத்திரம் எல்லாம் கழுவாமல் அப்படியே கிடக்கும். வந்த உடனே வேலை செஞ்சு சமைக்கிறதுலே சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அண்ணாவோட மேரேஜ் எப்படி இருந்ததுன்னு பார்த்துருந்துருப்பீங்க. நானுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். நீங்களும் அவங்கள ப்ளஸ் பண்ணுங்கள். Thank you.